ஜீன்ஸ் படத்தில் நடிக்கவிருந்த ஹீரோக்கள். மூன்றாவது லக்கி சான்ஸை பெற்ற பிரசாந்த். நடிகர் பிரசாந்த், ஐஸ்வர்யா ராய், லட்சுமி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்ல நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளியான படம் தான் ஜீன்ஸ். இந்த படத்துல பிரசாந்த் இரட்டை வேடங்கள்ல நடிச்சு அசத்திருப்பாரு. இன்னைக்கும் அவரோட கேரக்டர் ரசிகர்களுக்கு விருப்பமான ஒன்றாவே இருக்கு. பிரசாந்த் கரியர்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஜீன்ஸ் படம் உருவாக்குச்சு. இந்த படத்தில் அனைத்து நடிகர்களுக்கும் இந்த படம் சிறப்பாவே அமைஞ்சது. நடிகர் பிரசாந்த், ஐஸ்வர்யா ராய், லட்சுமி, நாசர் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்ல நடிச்சு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் வெளியாச்சு ஜீன்ஸ் படம். பிரம்மாண்டங்களின் இயக்குனர்னு பெயர் எடுத்துள்ள இயக்குனர் சங்கர் இந்த படத்திலும் அதிகமான பிரம்மாண்டங்களையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி ரசிகர்களை கட்டி போட்டாரு. இந்த படத்துல இரட்டையர்களாக பிரசாந்த் நடிச்சிருந்தாரு. ஏ ஆர் ரஹ்மானின் இசை இந்த படத்துக்கு கூடுதல் பலத்தை கொடுத்துச்சு. இந்த காலகட்டத்திலும் ரசிகர்களின் எவர்கிரீன் ஃபேவரட்டாக இந்த படத்தின் பாடல்கள் அமைஞ்சிருக்கு. பின்னணி இசையும் அதிகமா பேசப்பட்டுச்சு. இந்த படம் நடிகர் பிரசாந்தின் கரியரில் அதிகமாக பேசப்படும் படமா அமைஞ்சது. அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை பெற்று தந்துச்சு. படத்துல அவரோட நடிப்பு ஸ்டைலிஷாக அமைஞ்சது. தமிழ்ல இரட்டையர்கள் கேரக்டர் அதிகமாக உள்ள போதிலும் அவங்கள வித்தியாசப்படுத்தும் வகையில அட்லீஸ்ட் முகத்தில் மறு மச்சம் வைப்பது வாடிக்கையா இருந்த நிலையில் இந்த விதியை உடைத்தார் சங்கர். இந்த படத்தில் உடை உள்ளிட்ட எதிலும் பிரசாந்தின் கேரக்டர்களில் வித்தியாசம் இல்லாதபடி பார்த்து கொண்டார். இந்த படத்துல தன்னுடைய காதலன் விசுவை கண்டுபிடிக்க ஐஸ்வர்யா ராய் மட்டுமில்லாமல் ரசிகர்களும் தடுமாறத்தான் செஞ்சாங்க. இதனிடையே சங்கருக்கு சிறப்பான வரவேற்பை பெற்று தந்த இந்த படத்துல நடிக்க முன்னதாக அவர் நடிகர் அப்பாஸை தான் அணுகியிருக்காரு. ஆனா அவரால் அந்த நேரத்துல இந்த படத்துல நடிக்க முடியாமல் போனதால் அடுத்ததாக அஜித்தை நடிக்க வைக்கவும் சங்கர் திட்டமிட்டு இருந்தாரு. அவரோட கால் ஷீட்டும் கிடைக்காததால தான் இந்த படத்துல லக்கி சான்ஸ் பிரசாந்துக்கு அடிச்சிருக்கு. அவர் உடனடியா ஒப்புக்கொள்ள அவரை வச்சு இந்த ஹிட் படத்தை கொடுத்துள்ளார் சங்கர். இதே மாதிரி முன்னதாக நாசர் கேரக்டரில் நடிக்க கவுண்டமணியை வைத்து கதையை உருவாக்கி இருந்தார் சங்கர். ஆனா அவரோட கால் ஷீட்டும் சொதப்ப அதுக்கப்புறம் கதையிலும் மாற்றத்தை செஞ்சு நாசரை அந்த கேரக்டர்ல இணைச்சிருக்காங்க. ஜீன்ஸ் படம் அந்த காலகட்டத்துல இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாச்சு. அப்போது இது மிகப்பெரிய தொகையாக இருந்துச்சு. மேலும் வெளிநாட்டு கேட்டகரியில் ஆஸ்காருக்கும் அனுப்பப்பட்டுச்சு. இந்த படம் வெளியாகி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த போதிலும் இன்றும் படத்தை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் விருப்பம் காட்டுவதை பார்க்க முடியுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.